இருவருக்கும் இடையே உள்ள பிரச்னையை சண்டை போட்டு அல்லது கோபமாக இருப்பதற்கு பதிலாக இருவரும் அமர்ந்து நிதானமாக பேசி புரிந்து கொள்வது மிகவும் சிறந்தது. மண வாழ்க்கை. இருவருக்கும் இடையே உள்ள பிரச்னையை சண்டை போட்டு அல்லது கோபமாக இருப்பதற்கு பதிலாக இருவரும் அமர்ந்து நிதானமாக பேசி புரிந்து கொள்வது மிகவும் சிறந்தது. மண வாழ்க்கை. பேசிப் பேசி சண்டையில் முடிவது எவ்வளவு தவறோ அதைவிட மிகத் தவறானது இவள் இப்படித்தான் இவன் இப்படித்தான் என்று தவறாக நாமே நினைத்து சண்டையை தொடர்வது. சிக்கல்கள். பேசிப் பேசி சண்டையில் முடிவது எவ்வளவு தவறோ அதைவிட மிகத் தவறானது இவள் இப்படித்தான் இவன் இப்படித்தான் என்று தவறாக நாமே நினைத்து சண்டையை தொடர்வது. சிக்கல்கள். முதல் முறை உன் கண்களை பார்த்தபோது எனக்கு தெரியாது இத்தனை காலம் உன்னுடன் வாழ்ந்திடுவேன் என்று. ஆனால் இப்போதெல்லாம் பயமாக இருக்கின்றது உன்னுடன் வாழும் காலம் குறைந்திடுமோ என்று. முதல் முறை உன் கண்களை பார்த்தபோது எனக்கு தெரியாது இத்தனை காலம் உன்னுடன் வாழ்ந்திடுவேன் என்று. ஆனால் இப்போதெல்லாம் பயமாக இருக்கின்றது உன்னுடன் வாழும் காலம் குறைந்திடுமோ என்று.